கள்ளழகர் வைகை ஆற்றில் அழகர் மலையில் உற்பத்தியாகும் நூபுரகங்கை தீர்த்தத்தில் சுதபஸ் என்ற முனிவர் மகாவிஷ்ணுவை நோக்கி தியானித்து தவத்தில் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களுடன் அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்துக் கொண்டிருந்த சுதபஸ் முனிவர் துர்வாசரை கவனிக்காமல் இருந்துவிட்டார். இதனால் கடும் கோபமடைந்த துர்வாசர் மண்டூகமாக தவளையாக பிறக்கும்படி சுதபஸ் முனிவரை சபித்துவிட்டார். உடனே தவளையாகி போனர சுதபஸ் சாப விமோசனத்திற்கு வழிகேட்டார். அவரது வேண்டுகோளை ஏற்ற துர்வாசர் விவேகவதி தீர்த்தக்கரையில் வைகை நதிக்கரை மகாவிஷ்ணுவை தியானித்து தவம் செய்து கொண்டிரு. சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று கூறினார். அவர் கூறியபடி தவளை உருவத்தோடு வைகையாற்றங்கரையில் தவம் செய்தார் சுதபஸ். அவருக்கு சாப விமோசனம் கொடுக்கவே பகவான் கள்ளழகராக மதுரைக்கு வந்து வைகையில் எழுந்தருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. மண்டூகமாக சாபம் பெற்று அழகரால் சாப விமோசனம் பெற்ற சுதபஸ் முனிவர் மண்டூக முனிவர் என்ற பெயர் பெற்றார்.